வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 13, பிளாஸ்டிக் பயன்பாடு. நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குன்னா நம்ம எப்பவுமே இந்த பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துறதை முற்றிலும் தவிர்க்கணுங்க. ஏன்னா இந்த பிளாஸ்டிக் அப்படிங்கிறது ஒரு விதமான உயிர்கொல்லி. ஏன்னா அது அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள், மெர்க்குரி மாறு பொருட்கள் உடலுக்குள்ளே போச்சுன்னா அது புற்றுநோயை உருவாக்கக்கூடிய தன்மை உள்ளது. உலகம் பூரா ஆராய்ச்சியில் பிளாஸ்டிக் எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடலுக்கு தீங்கு, புற்றுநோய் மற்றும் மற்ற விளைவுகள் நம்ம உடலுக்கு ஏற்படுவதற்கு இது மிக முக்கிய காரணமாகுது. அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் ஒரு மண்ணை மலடாக்கக்கூடியது. இன்னைக்கு உலகம் பூரா இருக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகளுக்கு பிளாஸ்டிக் ஒரு காரணம். பல ஆண்டுகள் ஆனாலும் மண்ணில் போடப்பட்ட பிளாஸ்டிக் மக்காது. அதைத்தான் நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம், நான் பயோடிகிரேடபிள் அப்படின்னு. அதனால ஒரு உயிரோட்டமான மண் இருக்காது. பிளாஸ்டிக் உள்ளே போய் சேர்ந்ததுன்னா பிளாஸ்டிக் கவர் ஆகட்டும், பிளாஸ்டிக் பாட்டில்கள் ஆகட்டும், பிளாஸ்டிக்கு எந்த பொருளாகலும் ஆனாலும் அது மண்ணுக்குள்ளே போச்சுன்னா அது திரும்ப அந்த மண்ணை உயிர்ப்பிக்காது. அது எத்தனை காலமானாலும் அது மக்காது, அதே இடத்துல தான் இருக்கும். அது என்னன்னா அந்த மண் சுழற்சியையும் அது உள்ளே இருக்கக்கூடிய உயிரிகளையும் மறுசுழற்சி பண்ணுறதுக்கும் உயிர்களை வாழவும் விடாதனால மண் ஃபெர்டைல் ஆகாமல் அந்த மண்ணும் ஒரு வகையான தேக்கம் அடைஞ்சு அது காலத்துக்கும் ஒரு டம்பிங் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நம்ம அன்றாடம் வாழ்வில் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பிளாஸ்டிக் நம்மை அறியாமலும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், சிலது தெரிஞ்சும் யூஸ் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா டீ என்ன பண்ணுறாங்கன்னா பிளாஸ்டிக் கவரில் வாங்கிட்டு வர்றாங்க பல இடங்களில். ஆனால் அதை அறியாமல் எத்தனையோ பேர் வாங்கிட்டு வர்றதுனா குடிக்கிறதுனால அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி போயிட்டுருக்கு. பிளாஸ்டிக் டம்ளர்ஸ் ஆகட்டும், பிளாஸ்டிக் கவர்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்ஸ். இந்த பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலை தண்ணி வச்சு குடிக்கிறது ஒரு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தக்கூடியதுங்க. ஏன்னா அது ஹீட் ஆக ஆக அது இருக்கக்கூடிய மைக்ரோ பிளாஸ்டிக்னு சொல்லக்கூடிய மெர்க்குரியிலிருந்து மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் அதுக்குள்ள நுண்ணிய துகள்கள், பார்ட்டிகுலேட் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து அந்த தண்ணியோடு மிக்ஸ் ஆகி நீங்கள் கார்லியெல்லாம் போகும்போது ரொம்ப ஹீட் ஆகக்கூடிய வாட்டர், பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்களில் என்ன ஆகும்னா, அதாவது ரொம்ப மெல்லிய பிளாஸ்டிக்ஸ் அது ரியாக்ட் ஆகி நம்ம குடிக்க குடிக்க நம்ம உடம்புக்குள்ளே போகுதுங்க. அப்படி போகிறது என்ன ஆகுதுன்னா, நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக மைக்ரோ லெவலில் நடக்கக்கூடிய ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம உடம்புல வந்து ஒரு மியூட்டேஷன் அப்படின்னு ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி அது வந்து ஆன்கோஜன்னாகவும் கேன்சராகவும் மாறுது. இதுதான் எல்லா பொருளும் பிளாஸ்டிக் வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய எந்த பொருளாகவும் உணவுப் பொருட்கள் வந்து நேரடியாகவும் மற்ற பொருட்கள் மறைமுகமாகவும் நம்ம உடலை வந்து பாதிக்குது. நீங்கள் எந்த ஒரு பிளாஸ்டிக் ஐட்டமும் உங்களுக்கு வந்து நல்லது செய்ய போகிறதில்ல, இந்த பூமிக்கும் நல்லது செய்ய போகிறதில்ல. அது வந்து மைக்ரோவில் யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் வேறு எந்த யுட்டென்சியல்ஸ் இருக்கட்டும், plates, covers, plastic covers, tumblers, அப்புறம் வேறு எந்த விதமான யூசேஜ் பிளாஸ்டிக் இருந்தாலும் அதை தயவு செய்து தவிர்ப்பது நம்முடைய வாழ்வியல் முறையாக நம்ம மாற்றிக்கொள்ளணும். நம்ம வாழ்வியல் முறையில், ஆரோக்கியத்துக்கான வாழ்வியல் முறையில் பிளாஸ்டிக் அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்ணுறதை அறவே தவிர்க்கணும். இது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் எவ்வளவோ இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. நம்ம நினச்சா நம்ம வாழ்க்கையுடைய பழக்க வழக்கமாகவும் ஹேபிட்டாகவும் ஒரு பிஹேவியராகவும் பிளாஸ்டிக்கை ஒதுக்கலாம். பிளாஸ்டிக் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மனிதனுடைய அன்றாட வாழ்வில் எல்லா பக்கம் வந்து நிறைஞ்சிருக்கு. பிளாஸ்டிக் நுண்ணிய துகள்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கண்ணுக்கு தெரியாத ஒரு விளைவுகளை ஏற்படுத்துது. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு அந்த நுண்ணிய துகள்கள் வந்து உள்ளே போக போக அது ஒரு விதமான ஆன்கோஜன் கேன்சர்ஸாக மாறுறது மட்டும் இல்லாமல் நம்ம உணவு பாதையிலையுமே பல விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த உணவு பாதையில் வரக்கூடிய எத்தனையோ ஒரு வியாதிகளுக்கும், எத்தனையோ வந்து இன்டைஜஷன் மாதிரி அல்லது வந்து வேறு சின்ன சின்ன அப்நார்மல் குரோத்துக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக்கும் ஒரு காரணம். நம்ம பிளாஸ்டிக்கை வந்து ஒரு வாழ்வியல் முறையாக அவாய்ட் பண்ணோன்னா நம்ம பிளாஸ்டிக் பேக்ஸை, கவர்ஸை, அதில் போடக்கூடிய சமையல் பொருட்களை எல்லாம் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் எத்தனையோ இருக்குது. அதே மாதிரி சூடான பொருட்களை யூஸ் பண்ணக்கூடிய பாட்டில்ஸ் ஆகட்டும், கவர்ஸையும் டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். இது என்னென்னா சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி அந்த மாற்றங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு அப்போ தெரியாது, ஒரு நாள் கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது தான் நம்ம தொடர்ந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணனுடைய விளைவை சந்திப்போம். முடிந்த வரைக்கும் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலை கடைகளில் வாங்கிறதுலேருந்து அதை காரில் வச்சுட்டோ ஹீட் ஆகியோ குடிக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு நமக்குன்னு பாட்டில்ஸை யூஸ் பண்ணலாம். கேரி பேக்ஸு வந்து பிளாஸ்டிக் பேக்ஸாக இல்லாமல் ஒரு ஜூட் பேக்ஸோ அல்லது துணிப்பையோ அந்த மாதிரி ஐட்டத்தை யூஸ் பண்ணலாம். வீட்டில் புழங்கக்கூடிய பிளாஸ்டிக் பேஸ்டு பொருட்களை படிப்படியாக குறைச்சிக்கலாம். அதுக்கு வேறு எத்தனையோ ஆல்டர்னேட்டிவ் பயோடீகிரேடபிள்னு சொல்லுவாங்க, அதாவது மக்கக்கூடிய பொருட்கள். அதே உடலுக்கு தீங்கு விளைவிக்காத எத்தனையோ பொருள் இருக்குது, அதை நம்ம பயன்படுத்தலாம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பிளாஸ்டிக் அப்படிங்கிறது நீக்கமர நிறைஞ்சிருக்கு. அது ஒவ்வொன்றா பார்த்து நம்ம பிளாஸ்டிக்லேருந்து ஆல்டர்னேட்டிவாக நம்ம முன்னோர்கள் வந்து பிளாஸ்டிக்கை பயன்படுத்தலை. பிளாஸ்டிக்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. அந்த பிளாஸ்டிக் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. நம்ம ஏன் வந்து இந்த பிளாஸ்டிக்கை பயன்படுத்தணும்? நம்மளும் ஒரு ஆரோக்கியமான வாழ்வியல் முறைக்கு மாறணும்னா பிளாஸ்டிக் இல்லாத வாழ்க்கையை தான் வாழணும். அப்போ அது நம்ம என்னன்னா நமக்குள்ள ஒரு பழக்கமாகவும் ஹேபிட்டாகவும் மாற்றிக்கணும். பிளாஸ்டிக் வேண்டாம், பிளாஸ்டிக்னால புற்றுநோய் வருது, பிளாஸ்டிக் மக்காது, பிளாஸ்டிக்னால உணவு பாதைகளுக்கு பல விஷயங்கள் வருது. இந்த பிளாஸ்டிக் வந்து நம்ம வீட்டில் மட்டும் இல்லைங்க, கடைகளில் சாப்பிடக்கூடிய எத்தனையோ வந்து பொருட்களை வந்து பிளாஸ்டிக்கில் தான் யூஸ் கொடுக்குறாங்க. அதையும் அவாய்ட் பண்ணலாம்.
அதே மாதிரி பிளாஸ்டிக் டம்ளர்ஸு அவாய்ட் பண்ணலாம். இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரீப்ளேஸ் பண்ணிட்டு வர்றாங்க. ஆனால் நம்ம அதை வாழ்வியல் முறையாக மாற்றினா தான் நமக்கு ஆரோக்கியம், நமக்கு மட்டும் இல்லை, இந்த பூமிக்கும் ஆரோக்கியம், மண்ணுக்கும் ஆரோக்கியம், நம்மளுடைய உடலுக்கும் மிகப்பெரிய ஆரோக்கியம். அப்போ அது வாழ்வியல் முறையாக மாற்ற வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய கடமை. அந்த பிளாஸ்டிக் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது வேண்டான்னு சொல்லிட்டு நம்ம என்ன ஆல்டர்னேட்டிவோ அதை யூஸ் பண்ணணும். வீட்டில் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம கவர்ஸை யூஸ் பண்ணணும், பிளாஸ்டிக் கவர்ஸை. அதை அவாய்ட் பண்ணிவிட்டு துணிப்பையோ ஜூட் பையோ வேறு எத்தனையோ யுட்டென்சில்ஸ் இருக்குது, அதை யூஸ் பண்ணலாம். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் மாற்றிட்டு வேறு ஐட்டங்களை, அதாவது கவரில், பிளாஸ்டிக் கவரில் இல்லாமல் நம்ம துணிப்பைகள்லையும் அல்லது வந்து ஜூட் பைகள்லையும் போட்டு வைக்கலாம். நம்ம எங்கே கடைக்கு போனாலும் நம்ம துணிப்பையை ஜூட் பையை யூஸ் பண்ணலாம். வாட்டர் பாட்டிலுக்கு பதிலாக இப்போ வந்து சில்வர் இருக்குது, காப்பர் இருக்குது, அது இல்லாமல் கிளே பாட்டில்ஸ் கூட இருக்குது. அந்த மாதிரி பாட்டில்ஸை பயன்படுத்தலாம். அதே மாதிரி can waters avoid பண்ணலாம். நம்மளே வந்து வேறு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு can water வந்து ஸ்டோர் ஆகி எங்கேயோ ஸ்டோர் ஆகி அதில் வந்து ஹீட் பட்டு அதில் இருக்கக்கூடிய மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் உடம்புல போய் கண்டிப்பாக விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ நம்ம வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய என்னென்ன பிளாஸ்டிக் ஐட்டம்ங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அதை நம்ம வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கி பின்பு அறவே நீக்கினால் நம்முடைய வாழ்வியல் முறை மிகவும் ஆரோக்கியமானதாக இருக்கும். அந்த ஆரோக்கியமானதாக இருப்பதற்கு நம்ம கண்டிப்பாக இன்றே செய்ய வேண்டிய விஷயம் பிளாஸ்டிக்கை ஒதுக்குவது தான். அப்படி ஒதுக்கும்போது தான் இந்த வியாதிகளிலிருந்து நம்மளையும் காப்பாற்ற முடியும், நம்முடைய பூமியையும் காப்பாற்ற முடியும், நம்ம வருங்கால சந்ததிக்கு ஒரு மலர் இல்லாத பூமியை கொடுக்க முடியும். ஸோ நம்ம பிளாஸ்டிக்கை ஒதுக்குவது நம்மளுடைய வாழ்வியல் முறையாக மாற்றிக்கொள்வோம். அடுத்த பகுதி 14இல் சந்திப்போம். வாழ்வியல் முறை. நன்றி, வணக்கம்.